திமுகவையும் ஊழலையும் ஒருபோதும் பிரிக்க முடியாது. திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசனின் கேள்விக்கு நாகேஷ் எப்படி பதில் சொல்வாரோ அதுபோலதான் இங்கும் சொல்ல வேண்டும். திமுக என்றாலே ஊழல்தான் நினைவுக்கு வரும். கருணாநிதி காலத்தில் இருந்தே ஊழல் செய்வதில் முன்னோடி திமுக மட்டுமே. சர்க்காரியா கமிஷனே நவீன முறையில் ஊழல் நடைபெற்றது என்று சொன்ன பின்னரும் ஊழல் கறை படியாத கட்சி திமுக மட்டும்தான் என்று சொல்லி சுற்றி கொண்டு இருக்கின்றனர் திமுகவின் ஊபிக்கள். டூ ஜி ஊழல் வழக்கு இந்த நாடே உற்று நோக்கிய வழக்குகளில் ஒன்று. மத்திய பாஜக அரசுடன் செய்திருந்த டீலிங் காரணமாக அந்த வழக்கு மட்டுமல்லாது பிஎஸ்என்எல் இணைப்பு முறைகேடு வழக்கு, ஏர்செல் மேக்சிஸ் முறைகேடு வழக்கு என எல்லா வழக்குகளிலிருந்தும் திமுகவை சேர்ந்தவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டூ ஜி வழக்கை சிபிஐ விசாரிக்க தொடங்கி இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை இந்த வழக்கை முற்றிலுமாக இழுத்து மூட மட்டுமே வேலைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆ ராசா ஒரு பேட்டியில் சிறையிலிருந்து வெளிவந்த தனக்கு அருண் ஜேட்லி கார் அனுப்பியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவே அவ்வளவு புரிதல்களுடன் தான் திமுகவும் பாஜகவும் பயணித்து வந்தன. பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தெளிவான வாதங்களை முன்வைத்து வந்த சிபிஐ பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆதாரம் இல்லை, சாட்சிகள் இல்லை, சிஏஜி அறிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒருவரை குற்றவாளி என சொல்லிவிட முடியாது என்று தாங்கள் வைத்த வாதங்களுக்கு நேர்மாறான வாதங்களை முன்வைத்தது. இதையெல்லாம் பார்த்த நீதிபதி ஓ பி ஷைனி ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று சிபிஐக்கு உத்தரவிட்டார். ஆனால் கடைசி வரை சிபிஐ ஆதாரங்கள் எதையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. அதன் காரணமாகவே தான் டூ ஜி வழக்கிலிருந்து கனிமொழி மற்றும் ஆ ராசாவை டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. நீதிபதி ஓ பி ஷைனி தெளிவான தனது தீர்ப்பில் சிபிஐயிடம் ஆதாரங்களை கேட்டேன், சிபிஐ கடைசி வரை எந்த ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. ஆதாரங்கள் வரும் என்று நான் காத்திருந்தது என் நேரத்தை நான் வீணடித்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். இந்த டூ ஜி வழக்கிற்கு முன்னதாக சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஏர்செல் மேக்சிஸ் வழக்கிலிருந்து தயாநிதி மாறன், அவரது சகோதரர் கலாநிதி மாறன், கலாநிதி மாறனின் மனைவி காவேரி மாறன் ஆகியோரை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்திருக்கிறது.
இந்த வழக்கில் பலியாடுகளாக சிக்கியிருப்பவர்கள் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரமும் அவரது மகன் கார்த்தி சிதம்பரமும் தான். தாங்கள் தப்பிப்பதற்காக அடுத்தவர்களை மாட்டி விடுவதில் வல்லவர்கள் திமுகவினர். அதுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கிறது. மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று பிஎஸ்என்எல் தொலைபேசி இணைப்புகளை முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பான வழக்கிலிருந்து தயாநிதி மாறன், அவரது சகோதரர் கலாநிதி மாறன் உள்ளிட்டோரை சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. இந்த வழக்கிலும் சிபிஐ போதுமான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் அளிக்கவில்லை. சன் நிறுவன தொலைக்காட்சிகளுக்காக அரசு தொலைக்காட்சி தொடர்பு சேவையை தவறாக தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் பயன்படுத்தி இருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் அதற்கான எந்த ஆதாரங்களையும் சிபிஐ நீதிமன்றத்தில் முன்வைக்கவில்லை. அரசுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு கோடி இழப்பை இவர்கள் ஏற்படுத்தி விட்டதாக வாதங்களை முன்வைத்த சிபிஐ அதற்காக எந்த ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் முன்வைக்கவில்லை. இப்படி மத்திய பாஜக அரசுடன் கூட்டு சேர்ந்து ஊழல்களையெல்லாம் சரிக்கட்டி வைத்திருக்கிறது திமுக. இப்போது அந்த திமுகவின் மீது எழுநூறு கோடி ரூபாய்க்கான ஊழல் புகார் வந்திருக்கிறது. தமிழ்நாடு புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் நடந்த ரூபாய் எழுநூறு கோடி ஊழல் நடந்திருப்பதாக சில ஆவணங்களை திமுக அரசின் கீழ் இயங்கும் லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு துறையிடம் ஒப்படைத்திருக்கிறது அறப்போர் இயக்கம். புவியியல் மற்றும் சுரங்கத்துறைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆணையராக இருந்த ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தன் ஐம்பத்தி மூன்று குவாரி உரிமையாளர்கள் மற்றும் ஆளும் கட்சியின் பிரதிநிதிகளாகவும் கட்சியில் பொறுப்பும் வகித்துக் கொண்டிருக்கும் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியம் மீதும் எஸ்ஏவி குழு உரிமையாளர் மற்றும் திமுக பிரமுகர் கிரஹாம்பெல் மீதும் மற்றும் பலர் மீதும் ஊழல் வழக்கிற்கான வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் டிவிஏசியிடம் கோரியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதத்தில் திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான் குளம் என்னும் இடத்தில் சங்கர நாராயணன் என்பவரின் குவாரியில் சட்டவிரோதமாக விதிகளை மீறி மிகப்பெரிய அளவில் கல் குவாரி வெட்டி எடுக்கப்பட்டதால் அவை எந்த பாதுகாப்புமின்றி சரிந்து விழுந்து நான்கு பேர் இறந்துள்ளனர். அப்போதைய புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குநராக இருந்த ஐ ஏ எஸ் அதிகாரி நிர்மல்ராஜ் உடனடியாக பல மாவட்ட அதிகாரிகளை கொண்டு ஒரு ஆய்வுக்குழு அமைத்து அனைத்து குவாரிகளையும் விதிமீறல்களுக்கு ஆய்வு செய்ய உத்தரவிட்டார்.
ஆய்வுக்குழு அனைத்து குவாரிகளையும் சோதனை செய்து ஐம்பத்தி நான்கு குவாரிகளில் ஐம்பத்தி மூன்று குவாரிகள் விதிகளை மீறி நடப்பதாக அறிக்கை தாக்கல் செய்ய, அந்த அறிக்கையின் அடிப்படையில் சேரன்மாதேவி துணை ஆட்சியரும் திருநெல்வேலி கோட்டாட்சியரும் இணைந்து குவாரிகளுக்கு ஆய்வுக்குழு அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள விதிமீறலுக்கு ஏற்ப அபராதம் விதித்துள்ளனர். இந்த ஆய்வுக்குழு அறிக்கையின்படி இருபத்தி நான்கு குவாரிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கனமீட்டருக்கும் மேலான சாதாரண கற்களும் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கனமீட்டருக்கும் மேலான கிராவலும் சட்டவிரோதமாக கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது உறுதியாயிருக்கிறது. சோதனை செய்து ஆய்வுக்குழு அறிக்கை தாக்கல் செய்தவுடன் உடனடியாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிர்மல்ராஜ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அந்த பொறுப்புக்கு ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தன் நியமிக்கப்பட்டார். அந்த சமயத்தில்தான் ஐம்பத்தி நான்கு குவாரிகளில் ஐம்பத்தி மூன்று குவாரிகளில் சட்டவிரோத கனிம வள கொள்ளை நடைபெற்றுள்ளதாக கூறி மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு அந்த குவாரிகளுக்கு எல்லாம் சீல் வைத்தார். அதைத் தொடர்ந்து தான் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் சபாநாயகருமான அப்பாவுவும் நெல்லை லோக்சபா எம்பியான ஞான திரவியமும் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுவிற்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அழுத்தம் கொடுத்தனர். ஒவ்வொரு குவாரி உரிமையாளரும் எந்த அளவிற்கு சட்டத்தை மீறி சாதாரண கற்களையும் கிராவலையும் அள்ளுகிறார்களோ அதற்கான ராயல்டி மற்றும் அபராதம் மட்டுமின்றி முழு விலையை அவர்களிடமிருந்து மீட்க வேண்டும் என்கிறது சுரங்கங்கள் மற்றும் கனிம வளங்களுக்கான சட்டம். இதன்படிதான் மாவட்ட துணை ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர்கள் தங்களுடைய ஆணைகளில் ராயல்டி தவிர சட்டவிரோதமாக கொள்ளையடிக்கப்பட்ட கனிம வளத்திற்கு அதற்கான விலையையும் சேர்த்து அபராதம் விதித்தனர். அதன்படி இருபத்தி நான்கு குவாரிகளில் உள்ள சட்டவிரோத கனிம வள கொள்ளைக்கு சேரன்மாதேவி துணை ஆட்சியர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் போட்ட மொத்த அபராதத் தொகை ரூபாய் இருநூற்றி அறுபத்தி இரண்டு கோடி. இந்த ஆணையின் மீது கல்குவாரி உரிமையாளர்களுக்கு பிரச்சனை இருந்தால் அவர்கள் சட்ட விதிகளின்படி மாவட்ட ஆட்சியரை அணுக வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நேரடியாக சட்ட விரோதமாக அனைத்து குவாரி உரிமையாளர்களும் நவம்பர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நேரடியாக புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையரான ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தனை சந்தித்து முறையிட்டிருக்கிறார்கள். புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையராக அவருக்கு நேரடியாக விசாரணை நடத்த சட்டத்தில் இடமில்லை என்று தெரிந்தும் சட்டவிரோதமாக இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி அபராத தொகையை ரூபாய் இருநூற்றி அறுபத்தி இரண்டு கோடியிலிருந்து வெறும் ரூபாய் பதிமூன்று புள்ளி எட்டு கோடியாக அவர் குறைத்தார்.
கடத்தப்பட்ட சாதாரண கற்கள் மற்றும் கிராவலின் விலையை மீட்காமல் ராயல்டியை மட்டும் வாங்கிவிட்டு அனைத்து சட்டவிரோத கொள்கைகளையும் அவர் சட்டப்பூர்வமாக்கினார். மூடிய குவாரிகளை மீண்டும் திறந்து அபராத தொகையையும் மிகப்பெரிய அளவில் குறைத்தது மட்டும் இல்லாமல் ஒருபடி மேலே சென்று அந்த அபராத தொகையையும் மாதத்தவணையில் கட்டலாம் என்று ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தன் ஆணை பிறப்பித்தார். உதாரணத்திற்கு மூன்று லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு கனமீட்டர் சட்டவிரோதமாக சாதாரண கற்களும் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு கனமீட்டர் சட்டவிரோதமாக கிரேவல் அள்ளிய ராஜேந்திரன் என்பவரின் குவாரியில் சேரன்மாதேவி துணை ஆட்சியர் ரூபாய் இருபது கோடிக்கு மேல் அபராதம் விதித்துள்ள போதிலும் அதை வெறும் எழுபத்தி மூன்று லட்சமாக குறைத்துள்ளார் ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தன். அதில் முதலில் இருபது லட்சம் கட்டினால் போதும் என்றும் மீதி பணத்தை தவணை முறையில் மாதம் ஐந்து லட்சமாக கட்டலாம் என்றும் அவர் ஆணையிட்டிருக்கிறார். எஸ்ஏவி குழு மற்றும் அதனை சார்ந்தவர்கள் நடத்தும் நான்கு குவாரிகளில் சட்டவிரோத கனிம வள கொள்ளைக்கு துணை ஆட்சியர் அறுபது கோடி அபராதம் விதித்துள்ளார். ஆனால் ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயகாந்தன் அதை வெறும் மூன்று புள்ளி ஏழு கோடியாக குறைத்திருக்கிறார். எஸ்ஏவி குழுவின் நிர்வாக தலைமை பொறுப்பாளராக உள்ள கிரஹாம்பெல் திமுக கிழக்கு மாவட்ட அவைத் தலைவராக உள்ளார். திமுக எம்பியான ஞான திரவியம் மற்றும் அவர் மகன் தினகரன் ஆகியோர் இணைந்து ராதாபுரம் பகுதியில் குவாரி மற்றும் அன்னை ப்ளூ மெட்டல்ஸ் கிரஷர் நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் குவாரிகள் மூடப்பட்டிருந்த நேரத்தில் தினகரனின் டாரஸ் வண்டி சட்டவிரோதமாக கிரேவல் கடத்தி சென்றதற்காக அவர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த குவாரியை இசக்கியப்பன் என்கிற தனது பினாமி பெயரில் திமுக எம்பி ஞான திரவியம் நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த இசக்கியப்பன் வேறு யாரும் இல்லை, இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது திமுகவுக்கு வாக்களிப்பதற்காக மக்களுக்கு வாக்கிற்கு பணம் கொடுத்த போது கையும் களவுமாக பிடிபட்டவர். இந்த எசக்கியப்பன் இன்று வரை அன்னை ப்ளூ மெட்டல் என்கிற நிறுவனத்தில் வேலை செய்யும் நபராக இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துணை ஆட்சியராக இருந்த சிவா கிருஷ்ணமூர்த்தி ராதாபுரத்தில் உள்ள இசக்கியப்பனின் குவாரியை சோதனை செய்த போது கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கனமீட்டர் சாதாரண கற்கள் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டு அவருக்கு இருபது கோடிக்கும் மேல் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அபராதம் விதித்த காரணத்திற்காகவும் சோதனை செய்த காரணத்திற்காகவும் துணை ஆட்சியர் சிவா கிருஷ்ணமூர்த்தியையும் எஸ்பி மணிவண்ணனையும் பணியிட மாற்றம் செய்திருக்கிறது திமுக அரசு. தங்களின் சட்டவிரோத கல்குவாரி கொள்ளைக்கு ஒத்துழைக்காத அதிகாரிகளை திமுக எம்பி ஞான திரவியம் மாநிலத்தில் உள்ள திமுக அரசின் மூலம் பந்தாடி இருக்கிறார்.
கிட்டத்தட்ட சுமார் ரூபாய் எழுநூறு கோடிக்கும் மேல் சட்டவிரோதமாக திமுகவினரும் கல்குவாரி உரிமையாளர்களும் சம்பாதிக்க திமுக அரசு துணை போயிருக்கிறது. இந்த புகார் வெளியாகி இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிவிட்டது. இதுவரை ஒரு தொலைக்காட்சியும் இதை பற்றி விவாதிக்க கூட இல்லை. மீறி விவாதம் நடத்த முன்வரும் தொலைக்காட்சிகள் மிரட்டப்படுவதாகவும் கூட சொல்லப்படுகிறது. முன்பே சொன்னது போல திமுகவையும் ஊழலையும் முறைகேடுகளையும் பிரிக்கவே முடியாது என்பதற்கு ஓர் சாட்சியாக இந்த எழுநூறு கோடி முறைகேடு. மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க முடியும், இயற்கையை சுரண்டி எப்படி கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க முடியும் என்பது மட்டும்தான் திமுகவை சேர்ந்தவர்களின் ஒரே நோக்கம். ஏனெனில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது திமுக. கிடைப்பதை சுருட்டிக்கொண்டு தேர்தல் நேரத்தில் செய்ய முடியாததையெல்லாம் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டால் மீண்டும் மக்கள் அதை நம்பி வாக்களித்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறது திமுக. மக்களோ எப்போது இந்த திமுக அரசின் ஆட்சி காலம் முடிவடையும் என்று எண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.